ஏற்றத்தாழ்வை எதிர்த்த போராளி, தீண்டாமைக்கு நெருப்பு வைத்த தீப்பந்தம், உயர் சாதிக்காரனின் திமிரை உடைத்தெறிந்த ஏவுகணை, மாடியை பணிய வைக்கும் சேரியின் பெருமூச்சு, தாழ்த்தப்பட்ட தமிழர் சினத்தின் அடையாளம், மிதிக்கப்பட்டவனின் நிமிர்வு, விடுதலையின் புயல் வடிவம். திருமாவளவன் தமிழினத்தின் உறவு பாலம், தமிழீழ மக்களின் தமிழ்நாட்டு குரல், கடல் கடந்து ஈழத்தமிழனின் கண்ணீர் துடைக்கும் சொந்தம், உரிமை போர்க்களத்தில் செந்நீர் வெள்ளம் குளிக்கும் தமிழீழ போராளிகளின் தொப்புள் கொடி உறவு, விடுதலை புலிக்கு துணை நிற்கும் விடுதலை.
திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வெள்ளையர்களால் வழங்கப்பட்ட பஞ்சமி நிலங்கள் ஆக்கிரமிப்பாளர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சமி நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்திருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து உடனடியாக அந்த நிலங்களை மீட்டு உரிய பஞ்சமர்களிடம் ஒப்படைப்பதற்காக இன்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் இந்த அணிவகுப்பு எழுச்சிகரமாக நடைபெறுகிறது. இந்த அணிவகுப்பிற்கு ஆதரவாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அதன் மாவட்ட செயலாளர்கள் இந்த பேரணியில் பங்கேற்று ஆதரவு வழங்கியிருக்கின்றார்கள். தமிழகத்தில் ஏறத்தாழ 12.5 லட்சம் பஞ்சமி நிலங்கள், 12.5 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் ஆக்கிரமிப்பாளர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. ஆங்கிலேயர்கள் ஆண்டபோது நிலமில்லாத ஏழைகளுக்கு குடியிருப்பதற்கும் விவசாயம் செய்வதற்குமாக பஞ்சமி நிலங்களை வழங்கினார்கள். அந்த பஞ்சமி நிலங்களை தாழ்த்தப்பட்ட மக்களை தவிர வேறு யாருக்கும் விற்கவோ வாங்குவதற்கோ உரிமை கிடையாது என்று சட்டம் சொல்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த 12.5 லட்சம் ஏக்கர் நிலங்களில் ஒரு ஏக்கர் நிலம் கூட, பஞ்சமி நிலம் கூட உரியவர்களிடம் இல்லாத ஒரு நிலைதான் தமிழ்நாட்டில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோளை ஏற்று, விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் கோரிக்கையை ஏற்று பஞ்சமி நிலங்களை கண்டறிவதற்கும் பஞ்சமி நிலங்களை உரியவரிடம் ஒப்படைப்பதற்கும் ஒரு ஆணையமே உருவாக்கப்பட்டது. பஞ்சமி நிலமீட்பு ஆணையம் என்கின்ற ஒரு ஆணையம் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளும் அரசால் அந்த ஆணையம் முடக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பேரணியின் கோரிக்கை என்னவென்றால், முடக்கப்பட்டு கிடக்கக்கூடிய பஞ்சமி நிலங்களை மீட்பதற்கான ஆணையத்தை தமிழக அரசு செயல்படுத்த வேண்டியும் பஞ்சமி நிலங்களை உரியவரிடம் ஒப்படைப்பதற்காகவும் இந்த அணிவகுப்பை விடுதலை சிறுத்தைகள் நடத்துகின்றோம். இந்த அணிவகுப்பிற்கு தலைமை ஏற்பவர் எங்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன் அவர்கள் தலைமையேற்று நடத்துகிறார். திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சமி நிலங்களை உடனடியாக பஞ்சமிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் இந்த பேரணியின் மிக முக்கியமான நோக்கம்.
بنور من فؤادي حينما رددت يا رب.